ஒரு பக்கம் சூர்யாவோட அடுத்த படம் suriya 46 வெங்கி அட்லூரி டைரக்ஷனில் அவர் நடிக்க போகிற படம். இந்த படத்தோட அப்டேட் தான் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் வாடிவாசல் இதை முடிச்சாதான் அப்படின்னு ரசிகர்களே மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் suriya 45 பற்றி எந்தவித தகவலுமே இல்லையே, என்னதான் ஆச்சு, அந்த படம் என்னதான் முடிஞ்சுதா இல்லையா, எப்போதான் ரிலீஸு அப்படின்லாம் ரசிகர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுருந்தாங்க. இப்போ அவங்களே அந்த விஷயத்தை மறந்துட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு தயாரிப்பாளர் யார், suriya 45 படத்தின் தயாரிப்பாளர் SR பிரபு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஒரு செமத்தியான அப்டேட்டை கொடுத்துருக்காரு. அதுவும் என்ன அப்டேட்னா படத்தோட ரிலீஸ் அப்டேட்டை. பத்திரிகைகள் வந்து அவரை சூழ்ந்துட்டாங்க. உடனே அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, சார் suriya 45 படத்தோட அப்டேட் சொல்லுங்க, எப்போதான் ரிலீஸ் பண்ணலான்னு பிளான்ல இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னது, இந்த படம் ஒரு கோலாகலமான ஒரு படம். ஸோ இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட கமர்ஷியல் விஷயங்கள்லாம் இருக்குது. படமே வந்து ஒரு திருவிழா கோலம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தை ஃபெஸ்டிவல் ரிலீஸ் பண்ணாதான் படம் வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதாக நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. உடனே ஃபெஸ்டிவல்னால் என்ன சார், தீபாவளி அப்படின்னு கேட்டதுக்கு மனசை சிரிச்சுக்கிட்டே ஃபெஸ்டிவல் அப்படின்னு மழுப்பிட்டாரு. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவர் தீபாவளிக்கு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்னு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கைதி 2 அப்டேட்டையும் அவரே சொல்லிட்டாரு. கைதி 2 எப்போதான் ஷூட்டிங் அப்படின்னு கேட்டால் லோகேஷ் ராஜ் பார்த்தீங்கன்னா கைதி 2 படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைலாம் இப்போவே ஒரு மாதத்துக்குள்ளே ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ டிசம்பர் எண்டில், இந்த வருஷம் டிசம்பர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கைதி 2 படத்துக்கான அடுத்த கட்ட வேலைகள்லாம் போகும்னு உறுதியாக சொல்லிட்டாரு. ஸோ ஒரு பக்கம் suriya 45, இன்னொரு பக்கம் கைதி 2 சொன்னவர் கார்த்தியோட அடுத்த படம் அப்டேட்டையும் சொல்லிட்டாரு. கார்த்தி சாரை வச்சு நாங்கள் வந்து ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸில் வந்து ஒரு பிரம்மாண்டமான படத்தை தயாரிக்கிறோம், தீரன் அதிகாரம் ஒன்று ஸ்டைலில். இந்த படத்தை டானாக்காரன் டைரக்டர் தமிழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குறாரு. ஸோ இந்த படமும் ஒரு பிரம்மாண்டமான ஆக்ஷன் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ஒரே கல்லில் 3 மாங்காய் மாதிரி ஒரே பேட்டியில் வந்து 3 படத்தோட அப்டேட்டையும் கொடுத்துட்டாரு நம்ம SR பிரபு அவர்கள். ஸோ suriya 45, கைதி 2, நம்ம தமிழ் கார்த்தி இணையற அந்த படம். ஸோ இந்த 3 படங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எந்த அளவுக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.